முதல்மொழி chithirai thiruvizha இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. வருட வருடம் நாங்கள் சித்திரை மாதம் நாங்கள் முதல்மொழி chithirai thiruvizha நடத்தி வருகிறோம். இந்த வருட chithirai thiruvizha சிறப்பாக நடந்து வருகிறது. வந்திருக்கும் அனைவருக்கும் முதற்கண் வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். விழாவை தலைமையேற்று சிறப்பிக்க வந்திருக்கும் எங்கள் முதல்மொழி புலவர் நிறுவனர் புலவர் திரு சிவ இளநகை அவர்களை வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன்.
சிறப்புரையாற்ற இருக்கின்ற முன்னாள் துணைவேந்தர்கள் முனைவர் திரு கதிரேசன், முனைவர் திரு வேல்ராஜ் அவர்களே, இந்த விழாவிற்கு வந்திருக்கின்ற முதல்மொழி உறுப்பினர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, அனைவருக்கும் எனது வணக்கம். இந்த முதல்மொழி அமைப்பு ஏனைய இலக்கிய அமைப்புகள் போலல்லாமல் அறிவியலை வளர்க்க வேண்டும் என்ற சிந்தனை எங்களுக்கு எப்படி வந்தது என்றால், நிறைய இலக்கிய அமைப்புகள் இருக்கின்றன தமிழ்நாட்டிலே. ஆனால் ariviyal tamil வளர்க்க ஒரு சில இயக்கங்களே இருக்கின்றன. அதாவது அரசு சார்ந்த ariviyal tamil கழகம்னு ஒன்று இருக்கு, இன்னொன்று சேயோன் ஆல் இண்டியா ரேடியோவில் இருக்கார், அவர் ஒரு ariviyal tamil கழகம் வச்சிருக்கார். சில க அமைப்புகளே இருக்கின்றன. பொறியாளர்களே பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய இந்த முதல்மொழி அமைப்பை ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு துவங்கினோம். அதற்கு பிறகு தொடர்ந்து பல போட்டிகளை நடத்தினோம். அதாவது மணவை முஸ்தபா நினைவாக அறிவியல் நூல் போட்டி ஆண்டுதோறும் நடத்தி பத்தாயிரம் ரூபாய் கொடுத்து கொண்டிருக்கின்றோம். அறிவியல் நூல்கள் தமிழிலே வர வேண்டும், நிறைய கண்டுபிடிப்புகள் தமிழிலே வர வேண்டும். ஜிடி நாயுடு போல, ஜிடி நாயுடுவை இந்த முதல்மொழி ஆண்டு விழா மலரிலே படமாக போட்டிருக்கிறார்கள். இவரை போல நூறு பேராவது தமிழ்நாட்டிலே இருந்தால் நாம் மகிழ்ச்சி அடையலாம். இங்கே இலக்கிய உலகிலே அறுபது பேர் படம், எழுபது பேர் படம் இருக்கிறது. இதே போல ஒரு அரங்கத்தை உருவாக்கி தமிழகத்து விஞ்ஞானிகள் படங்களை போட வேண்டும் என்றால் அப்துல் கலாம், ஜி டி நாயுடு போல பத்து பதினைந்து பேர் தான் தேர்வார்கள். மிகப்பெரிய பேராசிரியர்கள் இருக்கிறார்கள், நம்ம மேடையிலே உள்ள பேராசிரியர். ஆனால் விஞ்ஞானிகள் என்று சொல்லக்கூடியவர்கள் தமிழிலே தமிழகத்திலே உருவாக்க வேண்டும். அதற்கு தமிழிலே நல்ல நூல்கள் வர வேண்டும். ஜி டி நாயுடு வந்து ஒரு பிஹெச்டி படித்தவர் அல்ல, ஒரு சாதாரண ஒரு மெக்கானிக் போல இருந்தவர் தான், சுய சிந்தனையாளர். அதை போல வர வேண்டும் என்றால் தமிழிலே அறிவியல் நூல்கள் வர வேண்டும். இப்ப சைபர் கிரைம் பற்றி பேசுறோம், காலநிலை மாற்றம் பற்றி பேசுறோம், இது எல்லாருக்கும் தெரிய வேண்டும் இல்லையா? குடும்பத்தை தலைவிக்கும் தெரிய வேணும், மாணவிக்கும் தெரிய வேண்டும். அதெல்லாம் தமிழ்ல இருந்தா இன்னும் எளிதாக இருக்கும். இன்னும் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ்ல இருந்தா கிராமத்தில் உள்ள பெரியவர்கள் கூட அதை கடந்து போய் விடுவார்கள், இது நமக்கு சம்மந்தம் இல்லைன்னு. அதை தமிழிலே கொண்டு வர வேண்டும். கலைக்கதிர் என்று ஒரு இதழ் முன்னால் வந்து கொண்டிருந்தது, பிஎஸ்ஜி காலேஜில் நடத்திட்டு இருந்தாங்க. அதற்கு இணையாக வேறு அறிவியல் இதழ் எதுவும் தமிழிலே வரவில்லை.
முதல்மொழி அதை பூர்த்தி செய்யும். இப்பொழுது இணைய இதழாக திரு பன்னீர் அவர்கள் அதை நடத்தி கொண்டிருக்கின்றார் முதல்மொழி சார்பாக, கதிரவன் ஸ்டாலின் துணையுடன். அதை ஒரு புத்தக வடிவிலே கொண்டு வர முயல்கின்றோம். ஆண்டுதோறும் புத்தக வடிவத்தில் கொண்டு வருகிறோம். நிறைய அறிவியல் கட்டுரைகள் இருக்கின்றன. மாதந்தோறும் இணைய இதழாக வருவதையும் புத்தகமாக கொண்டு வர வேண்டும். இதை போல ஒரு kaviko அரங்கம் போல ஒரு அறிவியல் கலையரங்கம் சென்னையிலே நாம் உருவாக்க வேண்டும் அரசு உதவியுடன். அதிலே நமது விஞ்ஞானிகள் அப்துல் கலாம், ஜே டி நாயுடு போன்றவர்களுடைய படங்கள் எல்லாம் இருக்க வேண்டும். தமிழர்களுக்கு ஒரு உத்வேகம் கொண்டு வர வேண்டும் என்றால் அறிவியல் சிந்தனைகளை வளர்க்க வேண்டும். அது வேளாண்மை துறையிலே டாக்டர் கதிரேசன் அவர்கள் நிறைய கட்டுரைகள் எழுதியிருக்கிறார், ஆய்வு கட்டுரைகள். அதையெல்லாம் அவர் முதல்மொழி இதழுக்கு தருகிறேன் என்றிருக்கிறார். திரு வேல்ராஜ் அவர்கள் எனர்ஜி துறையிலே மிகப்பெரிய ஆய்வாளர். அவரை போன்றவர்கள் தொடர்ந்து எழுத வேண்டும், எழுதுகிறார்கள். இன்னும் பல எழுத்தாளர்கள், அறிவியல் எழுத்தாளர்கள், மருத்துவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்களெல்லாம் தொடர்ந்து கட்டுரைகளை முதல்மொழியில் வெளியிட வேண்டும். அப்பொழுதுதான் அறிவியல் சிந்தனைகளை நாம் பாமர மக்களிடமும் சாதாரண தமிழர்களிடமும் எடுத்துச் செல்ல முடியும். இன்று காலையில் ஒரு டிவியை பார்த்துக் கொண்டிருக்கிறேன். ஏதோ ராகு கேது இதை சொல்றப்போ என்ன பரிகாரம்னா புளி சாதம் பண்ணி எடுத்து வைங்க. நாம் இறை நம்பிக்கையும் மத நம்பிக்கையும் தொடவே இல்லை. இறை நம்பிக்கை மத நம்பிக்கை கேள்வி கூடாது. அது பெரியார் போல ஒரு சிலராக தான் கொஸ்டின் பண்ண முடியும். மீதி எல்லாருமே வீட்டுல ஒய்ஃப் இருக்கப்ப கோயிலுக்கு போகாமையோ இல்லை பூஜை பண்ணாமையோ இருக்க முடியாது. அல்ல ஃபேக்டரியில போனா நாங்கெல்லாம் அதை ஏதாவது ஒரு ப்ராஜெக்ட் பண்ணணும்னா ஒரு பூஜை பண்ணி தான் ஆரம்பிக்க வேண்டியிருக்கு. ஸோ அது வந்து ஜெயகாந்தன் சொல்வார், எனக்கு கடவுள் நம்பிக்கை இல்லை, இருந்தாலும் நான் துண்ணூறு பூசிக்கொள்வேன் என்று. பல பேருக்கு தெரியாது. பல பேர் நாத்திகர்களாக இருந்தாலும் திருநீர் பூசிக்கொள்வார்கள். ஏனெனில் அதை வந்து ஒரு உலகத்தோடு ஒட்ட ஒழுகல். எதற்காக இந்த நூல்களை நாம் கொண்டு வர வேண்டும் என்றால், நவிழ்தரும் நூல்நயம் போலும் பயில்தொறும் பண்புடையாளர் தொடர்பு என்றார் வள்ளுவர். படிக்க படிக்க இன்பம் தரும், அறிவை தரும் நூல்கள். எனவேதான் தொடர்ந்து நூல்களை வெளியிட நாம் முயல்கின்றோம். வேடியப்பன் மூலமாக டிஸ்கவரி புக் பேலஸ்ல மாதம் ஒரு அறிவியல் நூலை பற்றிய ஆய்வும் நடத்துகின்றோம். பயில்தோறும் பண்புடையாளர் தொடர்பு என்பதற்காகத்தான் இப்படிப்பட்ட துணைவேந்தர்களை தேடி அழைத்து வந்து உங்களோடு உரையாட அழைக்கின்றோம். எனவே வள்ளுவன் சொன்னது போல நாம் தொடர்ந்து அறிவியலை வளர்க்க வேண்டும். நாம் மூட நம்பிக்கைகளை போவதற்காக நாம் அதை எதிர்த்தால் அதற்கு ஒரு கலர் பூசி விடுவார்கள். இவங்க ஏதோ கட்சிக்காரன் போல இருக்கு இதுல என்ன, அப்படியெல்லாம் நம்ம இல்லை. நம்ம அறிவியலை வளர்க்க வளர்க்க மூட நம்பிக்கைகள் குறைந்து கொண்டே போகும். அந்த அறிவியல் சிந்தனை வளராமல் வெறும் மூட நம்பிக்கை மூட நம்பிக்கை என்று சொன்னால் நமக்கு ஒரு கலர் தான் பூசுவாங்க.
இவர் இந்த கட்சிக்காரர், ஆன்டி ரிலீஜன் அந்த மாதிரிலாம் வந்துடும், ஆன்டி நேஷன் மாதிரி ஆன்டி ரிலீஜன்லாம் வந்துடும். அப்படியெல்லாம் இல்லை. நம்ம எல்லா சமயத்துக்கும் பொதுவானவர்கள், எல்லா சமயத்தையும் மதிப்பவர்கள். kaviko abdul rahman போல எல்லா மதத்தையும் மத நல்லிணக்கத்தையும் வளர்க்க வேண்டியவர்கள் நாம். எல்லா மதத்திலையும் நல்ல கருத்துக்கள் இருக்கின்றன என்று சொல்லுவோம். எல்லா கடவுளர்களையும் வணங்கலாம், அது அவரவர்கள் உரிமை. ஆனால் மூட நம்பிக்கையிலே மூழ்கிவிட வேணாம். அதற்கு அறிவுள்ள சிந்தனைகள் வேண்டும். தமிழ்ல பாத்தீங்கன்னா டிப்ளமா படிக்கிறவங்க கூட இன்னைக்கு இங்கிலீஷ் புக்கை பார்த்தா, ஒரு காட்டு மன்னார்குடிக்கு பக்கத்துல இருக்க ஒரு சின்ன ஊர்ல இருந்து வரவன் பார்த்தா இங்கிலீஷ் புக்கை பார்த்தாலே மலைச்சு போறான். நீங்க இங்கிலீஷ்ல இன்டர்வியூ கேட்டாலே மலைச்சு போறாங்க டிப்ளமா ஹோல்டர்ஸ் எல்லாம். தமிழ்ல தான் பேசுறோம் நாங்கெல்லாம், ஃபேக்டரியில கூட்டங்கள்ல தமிழ்ல தான் பேசுறோம். எனவே தமிழிலே பேசுவது தவறல்ல. அதை முதல்ல நம்ம மனசுல வச்சுக்கோ. அறிவியல் சிந்தனைகளை மாணவர்கள்ட்ட கொண்டு போறதுக்கு டிப்ளமா ஹோல்டர்ஸ்ட முதல்ல தமிழ்ல ஆரம்பிக்கலாம். ஐயா வேல்ராஜ் அவர்கள் அண்ணா பல்கலைக்கழகத்திலே பல முயற்சிகளை எடுத்தார். எங்களுடைய சென்ற கூட்டத்திலே வந்த பொழுது அவர் கூறிய கருத்துக்கள் மிக அருமையானவை. தமிழிலே தான் சிந்திக்க வேண்டும், அப்பொழுதுதான் ஆராய்ச்சி வளர வேண்டும் என்று அடித்து சொன்னார். எனவே தமிழிலே நூல்கள் வெளிவர வேண்டும், தமிழிலே கண்டுபிடிப்புகள் வர வேண்டும். அதற்கு நம்மை போன்ற பொறியாளர்களும் மருத்துவர்களும் படித்தவர்களும் உழைக்க வேண்டும். அதற்கு முதல்மொழி களம் அமைத்து தர காத்திருக்கிறது. நிச்சயம் அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்று சொல்லி விடைபெறுகிறேன். வணக்கம்.
அன்பு நெஞ்சங்கள் அனைவருக்கும் எனது இனிய மாலை வணக்கம். சித்திரை திங்களில் அறிவியல் முத்திரை பதித்து ஆறாம் ஆண்டு சிறப்பு மலராக முதல்மொழியின் சிறப்பு மலர் என்று முன்னாள் துணைவேந்தர் முனைவர் திரு கதிரேசன் அவர்களால் வெளியிடப்பட்டு, அண்ணா பல்கலைக்கழகத்தின் முன்னாள் துணைவேந்தர் திரு வேல்ராஜ் அவர்களால் பெறப்பட்டு வெளியிடப்பட்டிருக்கின்றது. முந்தைய ஆண்டுகளைப் போல இல்லாமல் இந்த ஆண்டு சிறப்பு மலர் முழுவதும் அறிவியல் தொழில்நுட்ப செய்திகளை தாங்கி, கட்டுரைகளை தாங்கி, கவிதைகளை தாங்கி வெளியிடப்பட்டிருக்கின்றது. முதல்மொழியின் முதன்மை நோக்கமான அறிவியல் தமிழை வளர்க்கும் அந்த ஒரு சீரிய பணியில் இந்த இதழும் இணைத்து கொண்டு கடந்த வருடத்திலிருந்து ஒவ்வொரு மாதமும் வரும் மின்னிதழை அறிவியல் இதழாக மாற்றிக்கொண்டு அதனை அதன் தொடர்ச்சியாக ஆண்டு மலரும் முழுவதும் அறிவியல் தொழில்நுட்ப செய்திகளை தாங்கி இன்று வெளிவந்திருக்கின்றது. இந்த ஆண்டு மலரிலே பல்வேறு துறைகளை சார்ந்த தமிழ் எழுத்தாளர்கள் செயற்கை நுண்ணறிவு, பொது சார்பியல், சுத்திகரிப்பு ஆலையின் இயக்கம், தொழிலக பாதுகாப்பு, வேளாண்மை, மேலாண்மை போன்ற அனைத்து துறைகளை குறித்தும் எழுதி அவைகள் கட்டுரைகளாகவும் கவிதைகளாகவும் புனைக்கதை கதைகளாகவும் இந்த ஆண்டு மலரிலே இடம்பெற்றிருக்கின்றன. கவிஞர்களுக்கு அவர்களுடைய ஆர்வத்தை ஈர்த்து அவர்களையும் அறிவியல் கவிதைகளை எழுத வைக்க வேண்டும் என்ற நோக்கிலே ஒரு அறிவியல் படக்கவிதையை வெளியிட்டு கவிதைகளை கேட்ட ஒரு இரு நாட்களுக்குள்ளேயே பல கவிதைகளை நாங்கள் பெறப்பட்டோம். அந்த அப்படி படக்கவிதைகளை எழுதியது எழுதியவர்களில் மூவரை தேர்ந்தெடுத்து இங்கு பரிசுகளும் வழங்கப்பட இருக்கின்றன. அதில் மற்றபடி தேர்ந்தெடுக்கப்பட்ட சில கவிதைகளும் இந்த ஆண்டு மலரிலே இடம்பெற்றிருக்கின்றன. அந்த கவிதைகளை அனுப்பிய அனைத்து கவி நெஞ்சங்களுக்கும் ஆசிரியர் குழுவின் சார்பாக எனது நன்றி நன்றி பாராட்டுகிறேன். இந்த ஆண்டு மலருக்கான படைப்புகளை அனுப்பிய கட்டுரையாளர்கள், கவிதை கவிஞர்கள் மற்றும் அறிவியல் செய்திகளை பகிர்ந்து கொண்ட அனைத்து அன்பு நெஞ்சங்களுக்கும் எழுத்தாளர்களுக்கும் ஆசிரியர் குழுவின் சார்பாக எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அறிவியல் வளர்ச்சி என்பது மத மனித நலனை நோக்கி ஒரு பயணம். அப்படிப்பட்ட ஒரு பயணத்தில் முதல்மொழியின் இதழ்கள் ஆண்டு மலர் ஒரு ஒளிக்கீற்றாக இருக்கும் என்று நம்புகிறேன். இதற்கு ஆர்வம், இதற்கு ஒரு ஊக்கமளித்து இதை தொடர்ந்து இந்த முயற்சியில் ஈடுபட்டு இப்படி ஒரு அறிவியல் இதழாக மாற்றுவதற்கு உந்துதலாக இருந்த இந்த முதல்மொழியின் நிறுவனர் இளநகை அவர்களுக்கும் இந்த தருணத்திலே எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் ஆசிரியர் குழு சார்பாக. இந்த முதல்மொழியின் இதழ்களை மாதந்தோறும் மின்னிதழ்களாகவும் வருடத்து ஆண்டுக்கு ஒரு முறை சிறப்பு மலராகவும் வெளியின்ற தருணத்தில் ஒரு இரு தேவைகளை நாங்கள் உணர்ந்தோம். அது என்ன இரண்டு தேவைகள் என்றால், ஒன்று, நாம் அறிவியலை தமிழுக்கு கொண்டு வரும் பொழுது அது புது கண்டுபிடிப்புகளாக இருக்கட்டும், என எந்த அறிவியல் தொழில்நுட்ப செய்திகளாக இருக்கட்டும், அதை தமிழுக்கு கொண்டு வரும் பொழுது அறிவியல் தமிழ் சொற்களின் போதாமையை உணர்ந்தோம். அப்படி ஒரு அறிவியல் தமிழ் சொற்களின் போதாமை அந்த இருக்கின்ற அந்த நிலையை மாற்ற வேண்டுமானால் நாம் தொடர்ந்து இந்த இது போன்ற அறிவியல் கருத்துக்களை கொண்ட இதழ்கள் வெளியே வர வேண்டும். அனைவரையும் அந்த அறிவியல் கட்டுரைகளை எழுத ஊக்குவித்து அந்த கட்டுரைகளை, கவிதைகளை, கதைகளை இந்த மலர்களை கொண்டு வர வேண்டும் என்பதை என்ற தேவையை உணர்ந்ததன் காரணமாக கடந்த ஒரு வருடமாக அந்த பணியை செய்கின்ற ஒரு ஈடுபாட்டோடு அதை செய்கின்ற பணியிலே இருந்து கொண்டு வருகிறோம். அதுபோல அடுத்த தேவை என்னவென்றால், இங்கே நிறுவனர் குறிப்பிட்ட போல நமது நாட்டிலே ஒரு தெளிவற்ற மரபுகளை மரபுகளையும் பல மூட நம்பிக்கைகளையும் பல புராண கதைகளையும் அது பரவியதன் காரணமாக ஒரு ச பல சமுதாய சீர்கேடுகளை நாம் பார்த்து வருகிறோம். அவைகளை நீக்குவது என்பது, ஒன்றை நீக்க வேண்டுமானால் அந்த இடத்தில் மற்றொன்றை கொண்டாந்து வை வைக்க வேண்டும். மாற்று ஏறுபாடு இல்லாவிட்டால் ஒன்றை நீக்குவது என்பது கடினம். அந்த வகையிலே இன்று மூட நம்பிக்கைகள் ஒழிய வேண்டும், தெளிவற்ற மரபுகளெல்லாம் மறைய வேண்டும் என்றால் நாம் அறிவியல் மனப்பான்மையை மக்களிடையே வளர்க்க வேண்டும் என்ற நோக்கிலே அந்த அறிவியல் மனப்பான்மையோடு இந்த அறிவியல் தொழில்நுட்பங்களை மக்களிடம் கொண்டு சேர்க்கும் பொழுது அப்படிப்பட்ட ஒரு ஒரு நிலையை மாற்ற முடியும், அந்த தேவை இருக்கின்றது என்ற காரணத்தினால் முதல்மொழி இந்த அறிவியல் தமிழை முன்னெடுத்து சென்று கொண்டிருக்கின்றது. வருங்காலத்தில் மாத மின்னிதழாக வரும் மின்னிதழ்கள் அதை அச்சிட்டு மாத இதழ்களாக தமிழ்நாட்டிலே பல இடங்களுக்கும் சென்றடையும் வகையிலே அது கூடிய விரைவிலே அந்த முயற்சி எடுக்கப்படும். அந்த முயற்சி உங்களோட உறுதுணையோடு நிறைவேற்றப்படும் என்ற நம்பிக்கையோடு இந்த முதல் மொழிக்கு ஒவ்வொருவருமே கூடியிருக்கும் அனைவருமே ஒவ்வொரு துறைகளிலே இருக்கின்றீர்கள். அந்த துறை சார்ந்த அறிவியல் செய்திகளை, கட்டுரைகளை, கவிதைகளை நீங்கள் எங்களுக்கு மாதந்தோறும் அனுப்பினால் பிறகு இதழாக எங்கு எங்கும் சென்றடையும் வகையிலே வசதியாக இருக்கும். ஆகவே அனைவரும் உங்களுடைய படைப்புகளை தந்து உதவுமாறு கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.